Hello friends, welcome to our church channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி கௌசானல் டோம்போட வீடியோ போட்டேன். அதே கேம்பஸில் தான் இந்த சர்ச் உண்டு. இந்த சர்ச்சை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஒரு அழகாக கம்பீரமான சர்ச். இது திரு இருதய சகோதர சபைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சர்ச். அவங்களுடைய சபை வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க தியானம் பண்ணுவதற்காகவும் அவங்க வழிபடுவதற்காகவும் அமைக்கப்பட்ட ஆலயம் இது. மக்களுக்காக அவங்க அர்ப்பணிச்சிருக்காங்க. சுற்றி உள்ள மக்களெல்லாம் டெய்லி வந்து மாஸ் அட்டன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகான ஆலயம். இதில் ஜீசஸின் கம்பீரமான உருவம் வந்து மேலே வச்சுருக்காங்க. இது உள்ள அந்த சர்ச்சுக்குள்ளே நுழையும் பொழுதே ஒரு சொல்ல முடியாத ஒரு அமைதி நமக்கு கிடைக்கும். இதில் வந்து உள்ளே நீங்கள் மெதுவாக போய் ப்ரேயர் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டு பக்கமே மரப்பலகைகள் வச்சுருக்காங்க. ரொம்ப அமைதியாக உட்காந்து நம்ம ஜெபம் பண்ண முடியும். இயேசு கையை விரித்த நிலையில் இருக்காங்க. அந்த ஆல்டரை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜீசஸோட பேசுகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமானது. இதோட சுற்றி மரங்கள் இருக்கனால அந்த பறவைகள் சத்தமும் உங்களுக்கு கேட்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான அட்மாஸ்பியர். நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ஒரு மன அமைதியும் மன நிம்மதியும் கொடுக்கும். இயேசுவின் திரு இருதய நிழலும் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய வலது பக்கம் வந்து இயேசுவின் திரு இருதய சிறுவம் இருக்குது. கிறிஸ்மஸ் காலம்னால திருவருகை காலத்தை குறிக்கும் வகையில் நான்கு மெழுகுவர்த்திகள் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து இது இயேசுவின் மதுரமான திரு இருதயத்தோட சிறுவம். சென்டரில் உள்ள ஆல்டர் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த.